பாடசாலையில் வந்து தேவாரம் சொல்வதற்காக டேர்ன் போடுவார்கள், இன்னா இன்ன நாளுக்கு இன்னாருன்னு சொல்லி. அந்த நேரத்தில் கூட நான் வெக்கம் கூச்சம்னு சொல்லி பாடசாலைக்கு வந்து நான் போகாமல் இருந்து வரலாறும் இருக்குது.
யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நாடகங்கள் எல்லாம் போறது மிகச் சிரமமாக இருந்திருக்கும். அந்த காலத்துல இதெல்லாம் எப்படி சாத்தியமானது?
ஈழம் முதல் இமயம் வரை கொடிகட்டிய வளநாட்டு மண்ணிலே களமாட வருபவர்கள் வரட்டும், தங்க தமிழரசை கந்த தருக்கர்கள் தலைகள்.
இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் அதிகளவாக இந்த மாதிரியான நாடகங்களை விரும்புகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறீர்களா?
தலைவர் அவர்களை நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். உண்மையை அவரை சந்தித்ததே மிகவும் ஒரு இளவானம் தண்டே முள்ளானதா, என் கைகள் தீண்ட விறகானதா, அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா.
என்ன பரத்தம்?
நிச்சயமாக. அதே போல இந்த சங்கநாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு கலை வடிவம் கிட்டத்தட்ட ஆயிரம் மேடைகளுக்கு மேல ஏறி இருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக ஈழ சிவாஜி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். அந்த பட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னவாக இருக்கு? உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விருந்தினர் பகுதியோடு இணைந்திருக்கிறோம். எப்பொழுதும் இன்றைய விருந்தினர் பகுதியை பொறுத்த வரைக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அல்லது கலைஞர்களோடு பேசுவது வழக்கம். அதே போல இன்றைக்கும் ஒரு ஆளுமையோடு பேச போகின்றோம். யார் என்று சொன்னால், கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக நாடகம், பாட்டு, எழுத்து மற்றும் வானொலி நாடகம் என்று சொல்லி ஒரு பன்முக கலைஞராக வலம் வந்திருக்கக்கூடியவர். இன்றைக்கு பல திரைப்படங்களிலும் தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். நவம் அவர்களோடு தான், மற்றும் கலைஞர் நவம் அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும். அவரோடு தான் இன்றைய நேர்காணல் போக போகிறது. தொடர்ந்து பேசலாம் அவரை மன்னித்துக் கொண்டு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கிறேன் ஐயா. சரி, இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து இவ்வளவு விஷயங்களை பேச போகிறீர்கள். கண்டிப்பாக உங்களோடு பல விடைகள் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஏதாவது ஒரு துறை மட்டுமல்லாமல் பல துறைகளில் வந்து நீங்கள் உங்களையே அர்ப்பணித்திருக்கிறீர்கள். அந்த ஞாபகார்த்தங்களை கொஞ்சம் மீட்டி பார்க்க போகின்றோம். எப்படி இருந்தாலும் பல துறைகள் இருக்கிறது பொதுவாக. இருந்தாலும் இந்த நாடகத்துறையில உங்களுக்கு அந்த ஈர்ப்பு வருவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது?
உண்மையிலே என்னுடைய கலை பயணம் வந்து நாலு ஐந்து வயதுகளில் ஆரம்பித்தேன்னு சொல்லல, எல்லாரும் அப்படித்தான் ஆரம்பம்னு சொல்கிறது. ஆனால் என்னுடைய கலை பயணம் வந்து பதினஞ்சு பதினாறு வயதில் ஆரம்பமானது. நான் வந்து பாடசாலையில் வந்து தேவாரம் சொல்வதற்காக டேர்ன் போடுவார்கள், இன்னா இன்ன நாளுக்கு இன்னாருன்னு சொல்லி. அந்த நேரத்தில் கூட நான் வெக்கம் கூச்சம்னு சொல்லி பாடசாலைக்கு வந்து நான் போகாமல் இருந்து வரலாறும் இருக்குது. ஆனால் இன்றைய பொறுத்தவரையிலே நிறைய மக்கள் எனக்கு முன்னால் இருந்தால் தான் நாடகம் நடிக்கக்கூடியதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அது அந்த அந்த நேரம் அப்படி நான் நினைக்கிறேன்னு என்னுடைய பரம்பரையாக எங்களுடைய அப்பா வந்து உண்மையாக ஒரு இசைக்கலைஞராக இருந்தவர். அதே போல் அம்மாண்டைய அப்பா ஒரு இசை நாடக பாடகர், அண்ணா நாடக நாடக கலைஞராக இருந்தார். அதை ஊடாக ஒரு இரத்த கலை அந்த ஊடாகத்தான் எனக்கு அந்த கலை வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பதினஞ்சு பதினாறு வயதில் என்னுடைய அந்த கலை பயணம் ஆரம்பமாகுது. தொடர்ந்து கலை படங்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் ஏறி இருக்கிறோம். அதை விட பத்துக்கும் மேற்பட்ட குறும்படங்கள், அதை விட அஞ்சுக்கும் மேற்பட்ட ஒரு பெரும்படம் திரைப்படம், அதே போல் வானொலி நாடகம், பாடல்கள் என்று நிறைய நிறைய நான் செய்து கொண்டு வரேன்.
நிச்சயமா. அப்படி இருக்கும்போது எப்பொழுதுமே இந்த பல மேடைகள் நாங்கள் ஏறி இருந்தாலுமையா முதலாவது மேடை அப்படின்றது வந்து எல்லோருக்குமே மிக சிறப்பு வாய்ந்தது. யாராலுமே அவ்வளவு இலகுவாக மறக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முதலாவது மேடை எதை ஏறுகிறீர்கள், அந்த மனநிலை அது எப்பொழுது நடந்திருக்கிறது?
முதலாவது மேடை என்னுடைய நாடகம் என்று சொல்லிடாது. என்னுடைய ஊரில் ஒரு கோயில் இருக்குது, முருகன் கோயில். அதில் முந்தி நீங்கள் அறிந்தீர்களோ என்ன தெரியாது, அந்த தேனிசை மலை என்று பாடல் போட்டி வைப்பார்கள், பாட்டுக்கு பாடுன்னு சொல்லி எல்லாம் வைப்பார்கள். அப்போ அதில் தேனிசை மலை என்று சொல்லி பாட்டு போட்டி வச்சினோம். அப்போ நான் வந்து பாடல்கள் வந்து எங்களுடைய அப்பா வந்து தோட்டத்தில் நான் பாடசாலை முடித்து வந்து வேலை செய்கிற நேரங்களெல்லாம் நான் அந்த ரேடியோ அதில் தடியில் கொழி போட்டு வந்து கேட்டு கேட்டு தான் வேலை செய்கிறது. இந்த பழைய பாடல்கள்னா எனக்கு விருப்பம். அப்போ பாட்டு வரண்டு எல்லாரும் தெரியும். நான் போய் சும்மா நின்று நான் அந்த கோயிலிடையில் நிற்க நண்பர்கள் சொல்லிச்சோம், நான் நீங்கள் பாடுவீங்களானே, இப்போ போட்டிக்கு கேட்கிறோம் பாடுங்கன்னு சொல்லி. அப்படியாடா அப்பான்னு சொல்லி போட்டு பார்த்தா நான் ஒரு நாற்பது முப்பது பேர் வரும் பாட்டு போட்டியில். அப்போ நான் ஒரு பாட்டை பாடினேன். வாங்கி வந்து ஒரு வாழை மரம் இப்போ ஈசா ஐயா அந்த பாட்டை.
இப்போ உங்களால பாட முடியுமா? அதுல ஒரு இரண்டு வரி.
சரி. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்தபின்னே அது தாழை மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்தபின்னே அது தாழை மரம். இளவாழம் தண்டே முள்ளானதா, என் கைகள் தீண்ட விறகானதா, அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்தபின்னே அது தாழை மரம். உண்மையே அந்த பாடல் பாடிவிட்டு வாங்கிவிட்டேன். யார் முதலாம் இடம் வந்து யாருக்குமே தெரியாது. அப்போ பேருண்டிக்கே யார் பிடிக்கிறது. அப்போ சரி என்று நான் சும்மா நோமலாக தான் நின்றேன். நான் பாடல் போட்டிக்கான முடிவு வந்துட்டுன்னு சொன்னாங்க. பார்த்தா முதலாம் இடம் வாங்கி வந்து ஒரு வாழை மரம் பாடிய பாடிய நவம் அவர்கள் முதலாம் இடம். மிக சந்தோஷமாக இருந்தது. எனக்கு கிடைச்ச பரிசு வந்து ஐம்பது ரூபா.
அந்த காலத்துல
ஓ, முதலாம் பரிசு அப்படியே அங்கே வாங்கி கொண்டு போச்சு. அதனை தொடர்ந்து தான் பில்லிசை, அதனை தொடர்ந்து கலை பண்பாட்டு கழகம் ஊடாக வீதி நாடகம், ஓடி வாருங்கள் வீதி நாடகம், புதுவை அன்பன் அவருடைய நிறைய ஆளுகையில் முதல் வீதி நாடகம் அதுதான்.
ம்.
கிர ஓ கிராமம் கிராமமாக சென்று அதை நடத்தினாங்க.
கண்டிப்பாக ஐயா.
அப்புறம் வந்து இனியொரு இதை செய்வோம், அதே போல் வேள்வி, இதெல்லாம் புதுவை அன்பன் சார், அதாவது செல்வமநாடு ஒரு நாடக கலைஞர், நல்ல கலைஞர், அவருடைய நிறைய ஆளுகையிலே நாங்கள் தொடர்ந்து நாடகம் படம் வந்து ஓடிக்கொண்டு இருந்தது.
அதே போல ஐயா, நாடகங்கள் வந்து வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது சுவாரஸ்யமாகவும் அழகாக இருக்கக்கூடிய அந்த நாடகம் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கிறது. ஏனென்றால் பல கலைஞர்கள் வந்து அவர்களுடைய நாடக வாழ்க்கையில நல்ல வடிவாக நடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கு பிற்பாடு வீட்டில் பொருளாதார சிக்கல் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இந்த யுத்த காலங்கள் எல்லாம் நடந்திருக்கக்கூடிய காலப்பகுதியில கண்டிப்பாக இந்த வீதி நாடகங்கள் எல்லாம் போட்டிருப்பீர்கள். அந்த நேரங்கள்ல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நாடகங்கள் எல்லாம் போடுறது மிகச் சிரமமாக இருந்திருக்கும். அந்த காலத்துல இதெல்லாம் எப்படி சாத்தியமானது?
உண்மையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நாடகம் அரங்கேற்றினதை விட வன்னியில தான் மிக கஷ்டமாக கஷ்டப்பட்ட நாங்கள். அதில் வந்து எங்களுடைய ச கலைஞர்கள் நோய்வாய்ப்பட்டு மடிந்தும் இருக்கிறாங்க. அதை விட உணவு பிரச்சனை இருந்தது, அதை விட மருந்து தட்டுப்பாடு, கொலரா, டெங்கு, அதை விட மலேரியா காய்ச்சல் அங்கதைய மக்களை ஆக்கிரமித்த காலம். உண்மையிலே மறக்கலை. குளிசே இல்லை, குளோரோகுயின் இல்லை, பிரேமாக்குயின் இல்லை, சிக்கலான அது. அதை விட இருக்கிறதுக்கு நல்ல வீடு வாசல் இல்லை. நாங்கள் இங்கிருந்து அங்கே இடம் பெயர்ந்து போய் இருந்தது. அந்த இடம் எங்களோட கலைப்பணியும் செய்யணுன்றதுக்காக எங்களோட மன உறுதியோடு தான் நாங்கள் அதை மன உறுதியைத்தான் நாங்கள் அதை வச்சுக்கொண்டதை நிகழ்ச்சி செய்தாங்களே தவிர மற்றபடி சிக்கல் தான். கன சிக்கல் மத்தியில் அந்த நாடகங்கள் வீதி நாடகங்களை நாங்கள் செய்யக்கூடிய இருந்தது. அதை விட துவிச்சக்கர வண்டிகள்லேயே நாடகங்களை நாங்கள் செய்யினாங்க. முதல்ல வந்து சண்டியன் என்கின்ற ஒரு நாடகம் உண்டு. அதுவும் புதுவையன்பன் அவருடைய நாடகம் தான் சண்டியன் என்ற நாடகம். அதில் ஈரம்பையா நடிச்சிருந்தார். அவர் கொஞ்சம் மடிஞ்சிட்டார், மறைஞ்சிட்டார். அவர் நல்ல கலைஞர். அவரும் எங்களோட சேர்ந்து நடிச்சிருந்தார் நடிச்சிருந்தார். அதில் நான் குறவனாக நடித்தேன், அதாவது குறி சொல்பவனாக நடிச்சிருந்தேன். அதில் என்னுடைய துணைவியாரும் நடிச்சிருந்தார். அப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல் பயிற்சி வகுப்பு போ போனதால் இன்னும் ஒரு தங்க கேமாண்டவர் தாங்க நடிச்சிருந்தார். அப்போ அது வந்து மக்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு பெற்றது. லேண்ட்மார்க்ஸ் எல்லாம் சென்று ஐந்து ஆறு மேடைகள் நாங்கள் போட்டிருந்தோம். அப்படி அதை விட உயிர்த்தெழு என்கின்ற ஒரு நாடகம், அது வந்து துவிச்சக்கர வண்டியில் ஒரே உடை அணிந்து லைனாக சென்று சைக்கிளில் லைனாக சென்று ஆண்களும் பெண்களுமாக சென்று அந்த இடத்துல நடந்து துவிச்சக்கர வண்டி வண்டிகளை விட்டுட்டு நாடகத்தை போடுறது. ஐந்து ஆறு மேடைகள் போடுவோம்.
அதை விட ஒரு விஷயம் சொல்லி இல்லை மறந்துட்டேன். அந்த சவால்ன்ற விஷயம் இருக்குத்தானே, அதில் வந்து இன்னொரு சிக்கல் நடந்ததுன்னு சொன்னால், அந்த நாங்கள் போகிற வழியில் வந்து இந்த கிளைமர் தாக்குதல் வந்து நடந்தது. அதை மறந்துடுவேன்னு சொல்கிறேன். கிளைமர் தாக்குதல்கள் கூடுதலாக நடந்தது. அதில் வந்து நாங்கள் போகின்ற வழிகளில் அதில் சிக்கல் வரும், அதாவது மடிஞ்சு கொண்டே இருந்தார்கள் அந்த தாக்குதல். அதால் எங்களுக்கு பயமாக இருந்தது. அதுவும் எங்களுக்கு ஒரு சவாலாக இருந்தது. உணவு தட்டுப்பாடு, வருத்தங்கள், அதுகளுக்கு பிரச்சனைகள், இது ஒரு சவாலாக இருந்தது. சரி, இதுக்கு வருவோம். அப்போ அந்த நாடகம் வந்து வீதி நாடகம் வந்து வீதி வீதியாக நாங்கள் சென்று போட்டிருந்தோம். அதற்கிடையே மக்கள் எங்களை வரவேற்றார்கள். எப்படின்னு சொன்னால், நாங்கள் போகின்ற பொழுது இன்முகத்துடன் அவர்கள் எங்களை வரவேற்று உணவு தருவார்கள், தேநீர் தருவார். உண்மையிலே அந்த மக்களை நாங்கள் மறக்க முடியாது. அதை நினைக்க இப்பவுமே எனக்கு கண்கலங்குற மாதிரி இருக்கிறது. நல்ல நல்ல அரவணைப்போடு எங்களை அணைத்தார்கள். அவர்களுடைய அந்த அரவணைப்பு தான் எங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்தது. நாடகங்கள் நாங்கள் நடத்துவது உத்வேகத்தை கொடுத்தது. யாழ்ப்பாண மக்கள் அங்கே இடம்பெயர்ந்திருந்தார்கள். வன்னியில் யுத்த காலத்தில் அதே போல் அங்கத்திய மக்கள், வன்னி மக்கள் இருந்தார்கள். அவர்களே நாங்கள் இந்த நேரத்தில் உண்மையிலே அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் எங்களை அரவணைத்தது உண்மையை மறக்க முடியாது. அதை விட நாங்கள் நிகழ்ச்சி செய்கின்ற காலத்தில் வந்து அதில் வந்து நாங்கள் பாடசாலைகள், அதை விட வாசியசாலைகள், நிழல் மரங்கள், அதுகளுக்கு வந்து நிகழ்ச்சிகளை போடுவோம். உண்மையிலேயே என்ன நாங்கள் மறந்தாலும் அந்த நிழல் மரங்கள், ஆலமரங்கள் எங்களை மறக்காது. அப்படி நாங்கள் அதுகளுக்கு நிகழ்ச்சி செய்தாங்க. அப்படி ஓடி. மற்றது இரவுகளில் படுக்கிறதும் வந்து நாங்கள் பாடசாலைகள் வாசியெல்லாம் தான் படுக்கிறது. படுக்கிறேன்னு சொன்னால் மேசையை இறக்கி விட்டுட்டு, பாடசாலை மேசையில் இறக்கி விட்டுட்டு அதில் தான் நாங்கள் படுத்து எழும்புறது. ரெண்டு மணிக்கு போய் படுப்போம். என்ன எந்த எந்த விஷயம் சொல்லுவேன், எனக்கு வந்து தலைக்கு ஏதாவது வச்சு தான் படுக்க வேணும் உயரம். அப்போ சொல்லுவார்கள் அந்த படுத்து எழும்புற நேரங்களில் வாட்டாக முன்னுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் தலை உயரத்துக்கு நான் வாட்டாதான் அந்த வச்சுட்டு கீழே வச்சு படுத்தெலும்பி இருக்கிறோம். பேக்கில் தான் வைக்கிற நாடக பொருட்கள் இருந்தது. அப்படி தான் படுத்தெலும்பி அந்த நிகழ்ச்சிகளை செய்து நாங்கள்.
கண்டிப்பாக இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றும் பொழுது அந்த காலத்தில், அந்த யுத்த காலத்திலும் மக்களினுடைய வரவேற்பு என்பது நிச்சயமாக அமோகமாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் அதிகளவாக இந்த மாதிரியான நாடகங்களை விரும்புகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறீர்களா?
விரும்புகிறது மிகவும் குறைவாக இருக்குது. ஏன்னு சொன்னால் வானொலி சாரி இந்த தொலைக்காட்சி நாடகங்கள் படங்களை இப்போ நாடகம் தான் கூடுதலாக, அதை விட்டுட்டு விலகுற மாதிரி இல்லை. எல்லாரும் அதே பார்த்து கொண்டு இருக்கிறது. அதை விட இசைக்குழு அதை போய்கொண்டு எங்களுடைய குழு போய்கொண்டு அப்போ இந்த டிவியோட ஆக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதால இந்த நாடகங்களை வந்து விரும்பினவர். நாங்களே நாடகத்தையும் வந்து நாங்களும் அரங்கேற்றவும் வேணும். இப்போ கோயில் தலைவர்களாக இருந்தான்னு, அதே போல் கிராமத் தலைவர்களாக இருந்தாங்க நாடகங்களை அரங்கேற்றுறதுக்கு முன்வர வேணும். அவர்கள் முன்வர இல்லை, சும்மா பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை போடுவார்கள், விஷயம் முடியுது, நாங்கள் பார்த்து போட்டு வர்றது. அவர்கள் நல்ல உண்மை இசைக்குழுன்னு சொன்னாலே துல்லியமாக நல்ல இசைக்குழு இப்போ இருக்குது, நல்ல பாடகர்கள் இருக்கிறார், அவர்களை வாழ்த்த வேணும். அவர்களோட சேர்ந்து அவர்களுடைய மேடை அவர்களுடைய மேடையில் பத்து திருவிழாண்டுன்னா ஒரு திருவிழா கலைஞர்களுக்காக ஒதுக்க வேணும். ஒதுக்கி இளங்கலைஞர்கள் கூ கோலாட்டம், கும்மி, பாடல், நடனம், அதை விட பழைய நாடகங்கள், பாட்டுகள் அதையெல்லாம் மேடை ஏற்றி கொண்டு வந்தால் மக்களை நாங்கள் அந்த பக்கம் திருப்பி கொண்டு வரலாம்.
கண்டிப்பாக. அதே போல இந்த கப்பல் வருது அப்படின்னு சொல்லி ஒரு வானொலி நாடகம் ஒன்று இயக்கியிருந்தீர்கள். இந்த நாடகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதை என்னவாக இருக்கிறது?
நான் நாடகங்களும் சும்மா நாடகங்கள் எழுதுவேன், பாட்டும் எழுதுவேன். இந்த ரேடியோ நாடகம் எழுத எழுத வேணும் என்று எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. அப்போ கருண ரவி அண்ணான்ற ஆள் இந்த ரேடியோ நாடகம் எழுதுறாரு. அவரோட ஆலோசிச்சு இப்போ என்ன மாதிரி எழுத, இந்த ஸ்கிரிப்ட் எப்படி எழுதலாம் அவர் சொல்லி தந்தை, இப்படி தான் எழுதுறேன், இப்படி தான் எழுதுறேன்னு. அப்போ பல நாடகங்கள் எழுதி கொண்டு வந்துட்டேன். ஒருக்கா போட்டி நாடகம் வந்தது. போட்டி நாடகத்தை எழுதினேன், ஆனால் எடுபடையில்லை. அடுத்த நாடகம் அது ஒரு அனுபவம் தானே. அப்போ அடுத்த நாடகம் கப்பல் வருதுன்ற ஒரு நாடகத்தை எழுதினேன். அப்புறம் பார்த்தா அறிவிக்கணும், ரேடியோவில் அறிவிக்கணும், நமத்தின் கப்பல் வருது நாடகம் முதலாம் இடம் வேண்டும். மிக சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருந்தது. நல்ல நாடகம். அதாவது இந்த அதாவது யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பிரச்சனை, அந்த உணவுக்கு தட்டுப்பாடான நேரத்தில் கப்பல்கள் ஒன்றும் சாப்பாடு சாமான் கொண்டுராத நேரத்தில் அந்த கதையை நான் அங்கே அறிஞ்சு கொண்டு அந்த கதையை எழுதினேன். அது நல்ல நாடகமாக இருந்தது.
நிச்சயமாக. அதே போல இந்த பெண் விடுதலை மற்றும் சுகாதார விழிப்புணர்வு பணியில் இருக்கிறீர்கள். இந்த பெண் விடுதலை சம்பந்தமாகவும் நீங்கள் பல நாடகங்கள் நடித்திருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது பெண் விடுதலை ஏன் முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா?
சுகாதாரம் சம்பந்தமாக விழிப்புணர்வு உண்மையிலே அது எங்கேயும் தேவைதான், இப்பவும் தேவைதான். அது வன்னியிலே மக்கள் கூடுதலாக இருக்கு, அதுவும் உண்மையாக தேவையாக இருந்தது. அதை விட நாங்கள் நினைக்கும் அப்பல பெண் விடுதலை இப்போ அடக்குமுறை இருக்குது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் திரைப்படங்களுக்கு பெண்களை நடிக்கிற கேட்குறோம் கேட்குற நேரங்களே எங்களுக்கு விளங்குது, இவர்கள் வரவு குறைவாக இருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னால் நடிப்பு காணாமல் இருக்கும். என்று சொன்னால் அவைகள் அவைகள் வந்து திடீரெண்டு நடிக்க வந்தாக்களை இருக்கும். அப்போ இங்கே வரவு குறை வேண்டாம், அங்கே விடுதலை இல்லைன்ற அர்த்தம். அப்போ அவர்களையும் விடுதலையாக எழுச்சி விட்டணும் முடியாது. அவர்களுடைய அவர்களுக்குரிய எழுச்சி நாடகங்களை போட்டு அவர்களுக்குரிய ஊக்குவிப்பை அவர்களுக்குரிய எழுச்சியை கொடுக்க வேண்டும்.
நிச்சயமாக. அதே போல இந்த சங்கநாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு கலை வடிவம் கிட்டத்தட்ட ஆயிரம் மேடைகளுக்கு மேல ஏறி இருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக ஈழ சிவாஜி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். அந்த பட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னவாக இருக்கு?
சங்கநாதம் என்கின்ற ஒரு கலை நிகழ்வு வந்து வன்னியில் அந்த போர் சூழலில் வந்து திரைப்படங்களும் கூடுதலாக இல்லை.
அந்த நேரத்தில் ஒரு சோகமான காலத்தில் ஒரு எழுச்சியான மக்களை ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய, சந்தோஷத்துக்கு ஊடாக ஒரு விடயத்தை சொல்லக்கூடியதாக ஒரு ப்ரோக்ராம் செய்ய வேணும் என்று பேபி ஆசிரியர் அவர்கள் முடிவெடுத்து எங்களுடைய ஆளை வச்சு அந்த நிகழ்ச்சியை துவங்கினாங்க. அது வந்து இப்போ சினிமா பாடல்கள், இந்தியன் சினிமா பாடல்கள் எப்படி அந்த அபிநயங்கள் பாடல்கள் ஏற்ற நடிப்புகள் மாதிரி எங்களுக்கு ஏற்ற உடைகளை நாங்கள் பண்பாடான உடைகளை அணிந்து ஆண்களும் பெண்களும் அந்த பாடலுக்கான அபிநயம் காட்சி அமைப்பை செய்திருந்தாங்க. உண்மையிலே நிறைய வரவேற்பு பெற்றது. இங்கே மா யாழ்ப்பாணம் மட்டுமில்லாமல் மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி, தீவு பகுதி அங்கே எல்லா இடமும் போட்டுனாங்க. தீவு பகுதியில் போடுற இடத்துல ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்குது. ஒரு அம்மாரால் பிந்தி போனான் நிகழ்ச்சி பார்க்க வாரது. அப்போ எங்கிட்ட நாடக தம்பியாக்கள் நிகழ்ச்சி இல்லாத நேரங்களை பின்னுக்கு நின்று பார்ப்பாங்க எப்படி போகுது ப்ரோக்ராம்னு சொல்லி. அப்போ இப்போ ஓடி வந்திருக்கிறா, முன்னுக்கு ஒரு அம்மாரா பெரிய கொண்டையை வச்சு கொண்டு இருக்கிறா, மண்ணாங்கட்டி கொண்டே வச்சு நிற்கிறா. நாங்கள் நிகழ்ச்சி பார்க்க மாட்டேன் நிற்கிறோம், வெளில நினைச்சாரு ரெண்டு சொல்லி போட்டு பேசி போட்டு பார்த்தோன்னுண்டா. அப்படியெல்லாம் சுவாரஸ்யங்கள் நடந்திருக்கு. அப்போ ஈழத்தை சிவாஜி என்ற கதை வந்து நீங்கள் கேட்குற மாதிரி அது வந்து எனக்கு வந்து கூடுதலாக தனிப்பட்ட பாத்திரங்கள், குணச்சித்திர பாத்திரங்கள்லாம் கூடுதலாக வாரது. அந்த வகையில் வந்து அப்படியான பாத்திரங்கள் போய்க்கின்றிருக்கு. மக்களால் வந்து ஈழத்தை சிவா சிவாஜி மாதிரி நடிக்கிறீங்க, சிவாஜி மாதிரி நடிக்கிறீங்க, நல்லா இருக்குது, உடம்பு கூடினா உடம்பை குறையுங்கோ அப்படி சொல்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்தது. அப்போ அதில் வந்து ஒரு அரச பாத்திரம் அந்த நான் செய்த நான் என்ன சொன்னால் இப்படி வேங்கை மார்பா ஈழம் முதல் இமயம் வரை கொடிகட்டிய வளநாட்டு மண்ணிலே களமாட வருபவர்கள் வரட்டும், தங்க தமிழரசை கந்த தருக்கர்கள் தலைகள் தரையிலே உருளட்டும் என்று முரசங்கள் முழங்கட்டும், ஹம் முரசங்கள் முழங்கட்டும். இது வந்து அங்கே சிவாஜி மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி சொல்லி அப்படி வந்துட்டு அப்படின்னு நல்ல ஒரு ப்ரோக்ராம் உண்மையாக மக்கள் மத்தியில் இப்பவும் நான் ரோட்டு வழியே போகிறேன், நீங்கள் சங்கநாதன் நடிச்சீங்கள் இல்லையே என்ன கேட்குற அளவு கேட்குற அளவுக்கு இருக்குது.
கண்டிப்பாக அவ்வளவு பெரிய ஒரு கலைஞரை இன்றைக்கு வரைக்கும் எல்லோரும் ஞாபகம் வச்சிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நடிப்பினால் மட்டுமே அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். இப்படி இருக்கும் பொழுது ஐயா, பல பேரிடம் இருந்தும் கண்டிப்பாக நிறைய பாராட்டுகள் என்பது உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் உங்களால் மறக்க முடியாத ஒரு பாராட்டு எந்த நபரிடமிருந்து கிடைத்திருக்கிறது?
உண்மையிலேயே நிறைய பாராட்டுகள் கிடைச்சது. உண்மையிலே ஒன்றும் நாங்கள் மறக்க முடியாது. ஆனாலும் என் நெஞ்சில் பதிஞ்ச ஒரு நிகழ்வுண்டு ஒரு நாள் நடந்தது வன்னியில். நாங்கள் துன்பங்கள் துயரங்கள் மத்தியில் நலிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை செய்கின்ற நேரத்தில் எங்களை பாராட்டி சிறியதொரு பணத்தொகையை தந்து எங்களை ஊக்குவித்த தலைவர் அவர்களை நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். உண்மையை அவரை சந்தித்ததே மிகவும் ஒரு மன மகிழ்ச்சியாக இன்றைக்கும் இருக்குது.
கண்டிப்பாக அப்படி இருக்கையா இப்பொழுது இவ்வளவு முப்பது வருட கால பயணத்திற்கு பிற்பாடு இப்பொழுது பல திரைப்படங்களில் வந்து நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி வந்திருந்தது? என்னென்ன படைப்புகள்ல உங்களை பார்க்கலாம் இனி அப்படின்னு சொல்ல முடியுமா?
திரைப்படம் என்கிறது வந்து நாடகத்துலேருந்து தான் திரைப்படம் ஆரம்பமாகுது. பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கூட நாடகத்துலேருந்து தான் திரைப்படத்துக்கு வந்தவர். சிவாஜி என்ற பேரே அவர் நாடகத்தில் வச்ச பேர் தான்.
ம்
அப்போ முதல்ல வந்து திசைகள் வெளிக்கும் என்கின்ற ஒரு படம், திரைப்படம். அது வந்து கேசவராயன் அவர் மறைஞ்சிட்டார், நல்ல ஒரு இயக்குனர், அவருடைய படம். அதனைத் தொடர்ந்து குறும்படங்கள், அதை விட சாமி அண்ணா, யேசுதாஸ் அண்ணாண்ட ஒரு நாள் குறிப்பு, அப்படி நிறைய படங்கள் அப்படியே செய்து செய்து கொண்டு வந்தேன்னா அதோட பாடலுக்கான நடிப்பு அப்படியெல்லாம் செய்து கொண்டு வந்தேன். அந்த அப்படி போய்கொண்டிருக்க இப்போ வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் என்னை சந்தித்து, நீங்கள் படம் செய்வீங்களோ, செய் நீங்கள் செய்கிறீங்களா வேண்டாருன்னு நீங்கள் செய்து தருவீங்களோன்னு கேட்டார். ஓகே தம்பி செய்வோம்னு சொன்னேன். அவருக்கு என்ன சந்திப்பீங்களோன்னு சொல்லி அப்போ நான் மெல்லாவிலே அவருடைய இடம் அங்கே போய் சந்தித்து, ஓகே உங்களை ப்ரொபோசருக்கு போடுவோம் முதலாவது என்று சொல்லி பெனவெட்டை பெனவெட்டை வண்டியில் போட்டேன் ப்ரொபோசரு. அது சூப்பரான படமாக வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் என்ன விடையில்லை, ப்ரோ வனவேட்டை டூ அதுக்கும் எடுத்தார். தொடர்ந்து விலங்கு தெறிக்கும் என்ற ஒரு படம், அந்த படம் இப்போ பிரமாண்டமாக வரப்போகுது. வெகு விரைவில் மக்கள் மத்தியில் பிரமாண்டமான ஒரு படமாக உண்மையில் வரப்போகுது. அதை விட அதிலே நடிச்சிருக்கிறேன். அதை விட இன்னும் பிரமாண்டமான ஒரு படம் வந்து பெரிய அளவில் சில செய்த அந்த படம் எடுக்கப்பட்டது. எங்கேன்னு சொன்னால் நுவரேலியாலாம் ஷூட் முழுக்க நடந்தது. அதிலே நான் பத்து நாள் பன்னெண்டு நாள் நின்று ஷூட் முடிஞ்சு போட்டு வந்தேன், முடிச்சுட்டு வந்தேன் நாங்கள். அந்த படமும் விரைவில் வரும். இதனை தொடர்ந்து எனக்கு வாய்ப்புகள் என்று சொல்லிக்க கொழும்பிலே ஒரு டைரக்டர் என்னோட கதைச்சிருக்கிறார், பெரிய படம் ஒன்று செய்யணுன்ற மாதிரி. அதோட பாடல்கள் அப்படியே தொடர்ந்து வந்துட்டு செய்வோம்.
கண்டிப்பா உங்களுடைய கலை பயணம் அப்படின்றது அப்படியே நிற்க போறதில்லை, தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறது.
வலிக்குதா? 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 இந்த பிள்ளை தூக்குல தொங்கிக்க எவ்வளவு பாடுபட்டிருக்கு மேடம். இந்த சந்தர்ப்பத்துக்காக மூன்று வருஷம் காத்து கொண்டிருந்தான். இவ்வளவு நாளும் என்ற புள்ள என்ற சாவுக்கு காரணமானவன் கண்ணுக்கு முன்னால இருந்தும் என்னாலே ஒன்றும் செய்ய முடியல. காட்டுக்குள்ள இல்லாத கோயில் ஒன்றை இருக்கிறதுன்னு சொல்லி உங்களை நம்ப வச்சு கூட்டிக்கொண்டு வந்தேன். விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்டா.
நிச்சயமாக இந்த முப்பது வருட காலத்துல உங்களுக்கு பல சுவாரஸ்யமான விடயங்கள் நடந்திருக்கும். உங்களோடு இருந்திருக்கக்கூடிய கலைஞர்களோடோ அல்லது நீங்கள் நாடகம் ஒன்று போடும் பொழுதோ பல விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அப்படி நீங்கள் மறக்க முடியாத சுவாரஸ்யமான விடயங்கள் ஏதாவது இருக்கிறதா?
நிறைய நிறைய இருக்குது. அந்த வீதி நாடகம் வந்து நாங்கள் நடாத்துகின்ற பொழுது மக்களிடமிருந்து உணவு பார்சல்கள், உணவுப் பொதிகள் வரும். இப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டம்தானே, எங்களுக்கும் பசிக்கத்தான் இருக்கும். அப்போ சரி என்ன அந்த பார்சல் வந்தால் எது நல்ல பார்சல், இது எது நல்ல இது முட்டையோடு இருக்குதா இல்லை பொரிச்சா இருக்குதான்ற விஷயம் எங்களுக்கு தெரியாது. உள்ளுக்கு இருக்கிற என்னென்னு கண்டுபிடிக்கிறது. அப்போ அந்த முந்தைய மாட்டுத்தாள் பேப்பர்னு சொல்லுவோம், சீமேந்து வர பேப்பர், அதுலேயும் பார்சல் கட்டுறது. இப்போ கட்டுறது இல்லை, இப்போ கட்டி வர. அதில் ஏதாவது ஊர் இருந்துன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இது ஒரு பொரியல் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி போட்டு அதை தூக்கிடுவோம். அதை திறந்து பார்த்தால் அதுக்கு சம்பளம் மட்டும்தான் இருக்கும். அப்படியான சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது. அதை விட இன்னும் நிறைய நிறைய நடந்திருக்குது, ஞாபகத்து வருதில்லை.
கண்டிப்பாக. சரி, இப்படி இருக்கும் பொழுது ஐயா, இந்த மாதிரி கலைஞர்கள், அதாவது உங்களை முன்னோடியாக வைத்திருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது உங்களை மாதிரியான கலைஞர்கள் பல பேர் இப்பொழுது வரை இலைமறை காயாக நிறைய பேர் இருக்கிறார்கள். வெளியில் அவர்களுடைய திறமைகள் தெரியாத அளவுக்கு அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவாக இருக்கும்?
உண்மையிலேயே கலைன்றது வந்து எல்லாரும் சொல்கிற விஷயந்தான். எல்லாரிடமும் கலை உண்டு, உங்களிடம் இருக்குது, என்னிடம் இருக்குது, எல்லாரிடம் இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துகிற விதம் வெளிப்படுத்தாமல் சில பேர் அப்படியே அடங்கி போயினார். அப்போ அதை வந்து வெளிப்படுத்தணும்னு சொன்னால் நாங்கள் இந்த கலையோடு ஊடாட வேணும், க வெளிக்கிட வேணும். அதை விட சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை நாங்கள் சிறுவர்களுக்கு சிறு வயதிலிருந்து இந்த கிராமங்களை போட்டுக்கொண்டு வருவோம். போட்டுக்கொண்டு வந்தால் நிறைய நிறைய கலைஞர்கள் கலைஞர்களை உருவாக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக ஐயா, இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு விடயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அதற்கான நன்றிகளையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அதே நேரத்துல இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்க போகணும். இன்றைய தலைமுறைகளோடு பழைய படைப்புகள், இப்பொழுது இருக்கக்கூடிய படைப்புகள் வரைக்கும் நீங்கள் நடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான வாழ்த்துக்களையும் அப்படியே சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்கான நல்ல விஷயங்களை உங்களோடு பேசியிருக்கிறோம். நன்றிகள் ஐயா.
ஆம், இப்போ நான் எங்கேயோ இருந்து என்ன தேடி பிடிச்சி கொண்டு வந்து இந்த இன்டர்வியூ வச்சதுக்கு முதல்ல IBC தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
இன்றைய நாள் கலைஞர் நவம் அவர்களுடைய இந்த கலைப்பயணம் தொடர்பான பல விடயங்களை பேசியிருக்கின்றோம். இன்னும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் மது.